எலிமினேஷன்ல இருந்து பிளே ஆஃப் பாதைக்கு RCB திரும்பியது எப்படி? கடந்த 3 வாரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பிளே ஆஃப் வாய்ப்புக்கான ரேஸ்ல இருக்கும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. ஈ சாலா கப் நம்தே என்ற அந்த அணியோட ரசிகர்கள் எப்பயுமே சொல்லுவாங்க. அதை மெய்ப்பிக்கும் வகையில் அமைந்தது RCB அணியின் செயல்பாடு. அந்த அணி ஃபீனிக்ஸ் போல மீண்டும் பிளே ஆஃப் பாதைக்கு திரும்பியது எப்படி? நடப்பு IPL சீசனில் முதல் 8 போட்டிகளில் 7 தோல்வியை தழுவியிருந்தது RCB. கிட்டத்தட்ட முதல் சுற்றோடு RCB நடைய கட்டுன்ற நிலை இருந்துச்சு. அதன் காரணமாக அணியின் ஆடும் 11 தேர்வு, ஏலம் சார்ந்த செயல்பாடு, அணியின் பலம், பேட்டிங், பவுலிங் குறித்தெல்லாம் விமர்சனங்கள் ஏவப்பட்டது. அனைத்து தரப்பிலிருந்தும் விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. ஆனால் தொடர்ச்சியாக 5 போட்டியில வெற்றி பெற்றது. அது அணை தகர்த்தது 2+C தலைமையிலான RCB. Delhi Capitals அணியோட போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டு இருந்தது. இந்த ஆட்டத்தை சீசனின் தொடக்கத்திலேயே வெளிப்படுத்திருக்கலாமேன்னு ஒவ்வொரு RCB ரசிகரும் தங்கள் அணியை நோக்கி கேட்க தான் செய்கிறாங்க. தொடர் வெற்றிக்கான காரணம் அணியோட பேட்டிங் ஆர்டர் செட்டில் ஆகியுள்ளது. இதற்கான முக்கிய காரணம். நடப்பு சீசனில் 5 முறை 200+ ரன்களை RCB கடந்துள்ளது. அதில் சன்ரைஸ் ஹைதராபாத் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியுடனான முறையே 287 மற்றும் 222 ரன்களை விரட்டியிருந்தது. இதில் ஹைதராபாத்துடன் 25 ரன்களிலும் கொல்கத்தாவுடன் 1 ரன்களிலும் தோல்வியை தழுவியது. இந்த இரு தோல்வியிலும் நிச்சயம் வலி கொடுத்திருக்கும். அதே நேரத்தில் அதில் எடுத்த ரன்கள் நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கும். தனியொரு வீரராக ரன்களை குவித்து வந்த விராட் கோலிக்கு துணையாக will Jacks, Rajat Patidar உள்ளிட்டவர்கள் ஆடி வருகிறார்கள். கேமரூன் கிரீன் தனது ஆல்ரவுண்டர் திறமையை வெளிப்படுத்தி வருகிறார். வேகப்பந்து வீச்சில் சிராஜ் பந்தை ஸ்விங் செய்து வருகிறார். அவருக்கு ஃபெர்குசன் மற்றும் யஷ் தயால் கை கொடுத்து வராங்க. கரண் சர்மா மற்றும் ஸ்வப்னில் சிங் என இருவரும் சுழற்பந்து வீச்சில் துல்லிய திறனை வெளிப்படுத்தி வராங்க. CSKவோட வரும் 18ஆம் தேதி நடைபெற உள்ள போட்டியில RCB வெற்றி பெறுவது அவசியம். முக்கியமா CSK விட ரன் ரேட்டில் முன்னேற்றம் காண வேண்டியுள்ளது. அப்பதான் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். Will Jacks England அணியோட தொடருக்காக நாடு திரும்புகிறார். வைஷாக் விஜயகுமார், அல்சாரி ஜோசப் ஆகியோர் எதிர்பார்த்த செயல்திறனை வெளிப்படுத்த தவறியுள்ளனர். இந்த சவால்கள் அனைத்தையும் கடந்து வர RCBயின் தொடர் வெற்றிகள் ஊக்கமாக அமையும்.